தொடர் கொலைகளமாக மாறிவரும் அம்பாசமுத்திரம், பீதியில் மக்கள். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்கநல்லூர் ராமச்சந்திராபுரத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கிராமத்தில் எவ்வித குற்ற பின்னணியும் இல்லாத பிரபா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் மாரியப்பன் 47 என்பவரை சமூக விரோதிகளால் 27/12/2025 அன்று இரவு சுமார் 7 மணி அளவில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று அன்று 2018ஆம் ஆண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சார்ந்த எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாத முப்பிடாதி என்பவர் சமூக நல்லிணத்திற்கு எதிராக செயல்படும் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இதுபோன்ற கொலைகள் தென் தமிழகத்தில் ஆங்காங்கே நடந்து வருவது தொடர்கதையாக உள்ளது. அது மட்டுமல்ல, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரின் விளைநிலங்களையும் சமூக விரோதிகள் அவ்வப்போது சேதப்படுத்தி வருவதாக தெரிகிறது. அன்று முப்பிடாதி, இன்று மாரியப்பன், நாளை யார் என்ற கேள்வியும் பயமும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களிடையே அச்சத்தையும் பீதியினையும் ஏற்படுத்தியுள்ளது. குற்றம் புரிந்தவர்களை அதிகாரபலம் மிக்க ஆளுமைகளால் காவல்துறையினரின் கைகள் விலங்கிடப்பட்டுள்ளதா என்ற அச்சமும் மேலோங்கி விற்பதாக காக்கநல்லூர் மக்கள் புலம்புவதை கண்கூட பார்க்க முடிந்தது. சாதி வெறியும் வரட்டு கௌரவமும் பார்க்கும் அதிகாரிகளின் மெத்தன போக்கினால்தான் தென் தமிழகத்தில் காவல்துறையின் இரும்பு கரம் வலுவிழந்து உள்ளதால்தான் படுகொலைகள் அவ்வப்போது நடப்பதாக பொதுமக்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுவதை கேட்க முடிகிறது. இனியேனும் தமிழக முதல்வரும் தமிழக அரசும் நேர்மையான முறையில் நீதி வழுவாது நடவடிக்கை எடுத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தையும் ஒட்டுமொத்த தென் தமிழக மக்களையும் பிரித்தாளும் சூழ்ச்சி கொண்ட சாதி வெறியர்களிடமிருந்து மக்களை காக்க முன்வர வேண்டும். காக்கநல்லூர் ராமச்சந்திராபுரத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் 4 கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அதில் ஒன்று, கற்குளம் தெற்கு கரையோரமாக பாதை வேண்டும். 2, கொல்லப்பன் கோவில் அருகில் பாலம் அமைத்து தர வேண்டும். 3, அங்கன்வாடி மையத்தில் எங்கள் சமுதாய ஊழியரை நியமிக்க வேண்டும். 4, ரேஷன் பொருட்கள் எங்கள் தெருவில் தர வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்திக் கொண்டு வருகிறார்கள்.
வண்டி தூக்கிடுவாங்க, வண்டி தூக்க விடக்கூடாது. ஏ வண்டி தூக்குவாங்க, இருக்கட்டும். வண்டி தூக்கக்கூடாது, ஆளுந்து கூட வண்டி தூக்கக்கூடாது.
போன போட்டாலும் அப்படியே போவான் வருவான். போனது தான் வந்து ஒரு 6 மணி 7 மணி இருக்கும் செய்யும்போது. 7 மணிக்கு செஞ்ச பிறகு தான் அங்கேருந்து பிள்ளைய வந்து நானும் என் போடணும். என் பிள்ளை என் பேரன் என் அப்பனை போய் மடியில் தூக்கி வச்சுக்கிட்டு, என் அப்பா யாருப்பா வெட்டினான்ருக்கான். ஒருத்த கையை தான் தூக்கியிருக்கான், ஒருத்த கையை தான் தூக்கியிருக்கான். அங்கிட்டு போய் நான் அங்கேருந்து என்னை ரெண்டு பிள்ளைய கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, ரெண்டு ஆம்பளை பிள்ளை ரெண்டு கையை பிடிச்சி இங்கேருந்து கூப்பிட்டு போகிறேன். அங்கே போய் பார்க்கேன், இது ஒன்றுமே கிடையாது. மண்டை கிண்டெல்லாம் வெட்டி இப்படி உங்கள் இது நேரத்துக்கு ஆயிட்டு என்னது பெட்ரோலில் திரியை போட்டு மூஞ்சில் பார்த்து எரிஞ்சிருக்காங்க. மூஞ்சில் பார்த்து எரிஞ்சதுங்க போய் சுற்றி கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, சுற்றிக்கிட்டே வந்துருக்கான்.
எரிஞ்சு
சுற்றிக்கிட்டு வந்து என்ன தெரியுமா, அந்த மண்டையில் தான் வெட்டியிருக்காங்க, வேற ஒரு பக்கமும் கிடையாது. இப்படி ஒரு வெட்டு இப்படி ஒரு வெட்டு, அதே காதே கிடையாது, ஒருத்த காதே கிடையாது, ஒருத்த காது கிடையாது.
ஐயா சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு தள்ளிட்டு என் தங்கத்தை வெட்டி கொண்டாங்களே. ஏ என் பிறவி தங்கம்,
கண்டிலா அந்த அந்த தூக்கவே விட மாட்டேன்டானுவா, தூக்கவே விட மாட்டான்.
என் தங்கம் வெட்டி கொண்டாங்களே.
அந்த போலீஸ்காரங்க என்ன செஞ்சாங்க, சுத்தி அந்த தூக்கி போட்டு கீழக்கரை உள்ளே கொண்டு போயிட்டாங்க.
ஏ என் பிறவி ராசா,
குரு கொண்டு போவாங்க, இன்னைக்கு கீழக்கரை உள்ளே கொண்டு போயிட்டாங்க. கீழக்கரை கொண்டு போய் அந்த வீட்டில் வந்து நாங்கள் அழுது தாய்வா கிடக்க, எங்களால் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஏ என் பிறவி தங்கம், ஏ என் பிறவி தங்கம், இந்த
என்ன செய்ய முடியும்?
எங்கே கொண்டு போனாங்க?
வம்புக்கு போக மாட்டான்.
கீழக்கரையில் கொண்டு போயிட்டாங்க அவரை தூக்கி ஆஸ்பத்திரிக்கு.
எங்கே கொண்டு போனாங்க? எந்த ஆஸ்பத்திரிக்கு?
ஐக்கு ரெண்டு கொண்டு போயிட்டாங்க.
ஏ என் பிறவி
இங்கே பக்கத்தில் அம்பைக்கு போகலையா?
அம்பைக்கு போகல, ஐக்கு ரெண்டு கொண்டு போயிட்டாங்க.
தங்கம்,
நாங்கள் அம்பையில் தான் வச்சுருக்கோம், எங்களுக்கு முடியாத காலம் தான் தெரியும். அம்பையில் தான் இருக்குன்னு
அப்போ
ஏ என்
சொன்னாங்க.
இங்கேருந்து போகும்போது உயிர் இருந்ததா?
பிறவி தங்கம்.
உயிர் கிடையாது. இங்கே வச்சா உயிர் போயிட்டு வெட்டின இடத்துலயே வச்சு மண்டையில வெட்டினோன்னு காலு கையிலாலும் ஒரு பாவம் முடிஞ்சது.
வெட்டினாங்களா பார்த்தீங்களா?
சரி ஐயா, ராத்திரி போல நாங்கள் என்ன தெரியும், எங்கள் ரைட்டும் அமைக்கிட்டாங்க,
வெட்டி போட்டுட்டு இப்ப ஓடிட்டாங்களே. அருவா இல்ல, அருவா செருப்பெல்லாம் போட்டுட்டு ஓடிட்டாங்களே.
ஓட்டாங்க. அருவா செருப்பெல்லாம் போட்டு ஓட்டாங்க.
ஒவ்வொரு அலையா பைக்க மறிச்சிருக்கானுவா. இவங்க பூரா ஒருத்தர் என்னன்னு கேட்டா இவன் இல்ல போட்டு, இவன் இல்ல போட்டுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாம் மாட்டம் இவன் ஏற்கனவே இந்த கடையில போய் சப்பாத்தி வாங்க போயிருக்கான், ஆயம்பூருக்கு போனவொடனே ஏழை நின்றுட்டு இருக்கான், நின்று இருக்கான். பெட்ரோலை தூக்கி மூஞ்சில எரிஞ்சவொடனே கப்புனு இது போயிருந்தவொடனே அப்படியே பைக்கை ஒற்று மீதி மிதிச்சு கீழே தள்ளிட்டு கழுத்திலே போட்டு வெட்டிட்டானே. என் பரப்பான கோயில்ல பள்ளி கொடுத்த மாதிரி பள்ளி கொடுத்துட்டாங்களே.
கோயில் முன்ன அந்த கோயில் வந்து
அதுக்கப்புறம் அந்த வழியில வார பையனு தான் ஒரு பாதிப்பட வெட்டி போட்டுக்கா வெட்டி போட்டுக்கா அப்படின்னு சொன்ன உடனே தான் என் தங்க பிள்ளை என் மருமகன் ஓடி இருக்கான். அங்க போய் இவன் தூக்கி வச்சுக்கிட்டு அப்பா உன்னை யாருப்பா வெட்டினானே கேட்டிருக்கான். அவன் இப்படி இப்படி சொல்லியிருக்கான். அதுக்குள்ள உயிரே போயிட்ட.
எத்தனை பேர் வெட்டியிருப்பாங்க?
ஏய் என்ன தங்கம், 4 பேருன்னு சொல்றாங்க, 5 பேருன்னு சொல்றாங்க.
எத்தனை பேர் வெட்டினாங்கன்னு தெரியுமா?
ஆனா 4 பேர் தான் பிடிச்சிருக்காங்க, ஒருத்தனை பிடிக்கல.
ம்.
5 பேரும் சேர்ந்துருக்காங்க. அவன் ஆனா அவனை சாதாரணமா வெட்ட முடியாது ஐயா.
வெட்ட சொன்ன ஆளை இன்னும் பிடிக்கல அவங்க.
ம்.
ஏய் என் பிறவி தங்கம், ஏய் என் பிறவி தங்கம், எங்களுக்கு குறிக்கோள் என்ன, சின்ன பையன் செஞ்சிருக்க மாட்டான். அவனை செஞ்சவன் யாரு?
ஆமா, அதுதான் தெரியும்.
அவன் சின்ன பையன், என் பிள்ளை கூட படிச்ச பையன், சின்ன பையன் தான்.
இந்த இருக்க மாதிரி தான் இந்த பையன் கூட படித்தவன்.
அவனுக்கு பெரிய ஆளைய செஞ்சுட்டு எப்படியோ என் பிள்ளைகிட்ட விட்டுட்டு ஓடிட்டாங்களே.
அவன் தான் செஞ்சவன்.
ஏன் என் பிறவி தங்கத்தை நாங்க என்னைக்கு பார்க்க போறோம்? அவன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் வயசு, அவன் பிள்ளைய 2 பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கலையே, ஒண்ணும் செய்யலையே. என் பாவிய சூச்சா கொண்டுட்டாங்களே என் பிறவி தங்கத்தை.
7 மணி 8 மணி வரை முடிஞ்சிட்டு எல்லாம்.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க சொல்லுதேன்.
சொல்லு.
சிம்மன்.
ஏழு மருமனை அது ரெண்டாவது வேற.
அவனுக்கு போன போட்டு உங்க அப்பாவை வெட்டிட்டாங்கன்னு சொன்ன உடனே பிள்ளை பரதி அடிச்சு ஓடி போய் அங்க போய் அப்பான்னு தூக்கி பார்க்கும்போது
ஏன் இதை சொல்ல சொல்ல மாட்டேன்னு சொல்லல.
ஏழு மருமனை நான்
என் கட்டி பிறப்பா
நான் தான் பார்த்தேன் எங்க அப்பா மடியில தூக்கி.
நான் அதை தாண்டி தானே வந்திருக்கேனா?
யாருப்பா வெட்டினான்னு கேட்ட உடனே என்ன என்ன இருக்கா, உயிர் போயிட்டா மாடியிலே கீழே போ.
நான் ஒரு மணி நின்னேன், உனக்கு தெரியாதா? நான் என்னெல்லாம் செஞ்சேன்?
அன்னைக்கு மதியம் கூட ஒரு 10, 10:30 போல இருக்கும் தேடி வந்தோம் சார்.
ம்.
இது உங்க பொண்ணு, ஏ ராசாத்தி பொண்ணு, ஏ இந்த வீரங்க, ஏ இந்த வீரங்க, ஏ இந்த வீரங்க, ஏ இந்த வீரங்க, ஏ கட்டி பெறப்பான நீ சூச்சா கவத்திட்டாங்களே. ஏன்?
7, 7:15. நான் சொல்லிக்கிறேன் சார், போங்க சார்.
எனக்கு தகவல் தெரிஞ்சு 8 மணிக்கு மேலே தான் இருந்தது. 8, 8:30 மணி இருக்கும் இருந்தது. நான் 9 மணிக்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன்.
பார்த்தீங்களா அவரை? வெட்டி வெட்டி போட்டது
பார்த்தேன் பார்த்தேன்.
எந்த இடத்துல வச்சு நடந்தது?
மெயின் ரோட்டில் தான் போகிற வழியில்.
இங்கேருந்து நீங்கள் போகிற வரைக்கும் இருந்தது.
ஆமாம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க போலீஸு?
போலீஸ் சின்ன பிள்ளைங்க தான் சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சின்ன பிள்ளைங்க என்ன காரணத்துக்கு செஞ்சாங்க, எந்த விவரமும் எங்களுக்கு தெரியல.
ம். ம்.
ஆனால் சின்ன பிள்ளைங்க மட்டும் செஞ்சிருக்க சான்ஸ் இல்லை.
ம்.
சின்ன பிள்ளைங்க மட்டும் எப்படி செய்யும்?
என்ன காரணத்துக்கு செஞ்சாங்கன்னே தெரியலையே, காரணம் என்னன்னே தெரியலையே.
என்ன காரணத்துக்குன்னு தெரியலையே.
சின்ன பிள்ளை சும்மா கூட்டிட்டு ஆசிரமத்தி கூட்டிட்டு போறாங்க.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கா?
எனக்கு ரெண்டு பேர், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஆ? பையன் பொண்ணுமா? சரி சரி. பையன் என்ன படிச்சுட்டு இருக்காப்ல?
+2 சார்.
+2. பொண்ணு?
பொண்ணு அக்ரிகல்ச்சர்.
சரி. பொண்ணு தான் மூத்ததா? பையன் மூத்தது. முடிச்சுட்டாங்களா, படிச்சுட்டு இருக்காங்களா பொண்ணு? இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கியாம்மா?
வேலை பார்க்குறேன் சார்.
எங்கம்மா?
Agriculture office, marketing area, Nagercoil.
எந்த ஊரில்? உனக்கு நீங்கள் இருந்தியா?
இல்ல இல்ல, அவ அங்க இருந்து வந்தா.
இல்லை,
கேள்விப்பட்டு எங்கே எங்கே இருக்கீங்க?
வந்துட்டு வருது.
சொல்லி வர வந்து பார்க்கலாம் போகிறோம். சரி.
மாமா, அந்த பேப்பருங்க மாமா. தரமாமா மாமா, அந்த பேப்பர் வச்சுங்களா? எங்க?
சரி.
நன்றி. தம்பியை வச்சுட்டாங்க. இன்னும் வழி போக்கு ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு 4 நாள் அங்கே சாப்பாடே கிடையாது.
உங்களால் பேச முடியலையா?
ஆமா, ஆளு தொண்டை கட்டிக்கிட்டு 4 நாள் சாப்பாடே கிடையாது. அதனால எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்காங்க, ஒண்ணுமே செய்ய மாட்டேங்காங்க. போலீஸ் வராங்க போயிருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுக்காங்க? என்ன இப்படி ஒண்ணு பாதையே கிடையாது, ரோடு கிடையாது, ஒண்ணுமே இல்லை சார். 4 நாளைக்கெல்லாம் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்காங்க. இந்த மாதிரி இன்னொரு 7 வருஷத்துக்கு முன்ன ஒரு கொலை நடந்துச்சு. அதுக்கு இன்னொரு.
சாப்பிட்டு உள்ள.
அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருமே நிக்காங்க.
நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா ஐந்துருமாலீஸ்வரம் கிராமம் ராமச்சந்திரபுரம். 27ஆம் தேதி, 27ஆம் தேதி ரெண்டு தினங்களுக்கு முன்பு நாங்கள் தேவேந்திர குல வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவங்க. 2 நாட்களுக்கு முன்பு எங்கள் சமூகத்தை சார்ந்த மாரியப்பன் என்பவரை சுமார் 7:30 மணி அளவில் சில சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டார்.
அமைதியா இருக்குதுங்க.
இதற்காக நாங்கள் எங்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்வரை காவல்துறை 4 பேரை அரெஸ்ட் செய்ததாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு மேலும் உள்ள குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் பலரின் தூண்டுதலின் பேரில் இந்த படுகொலை நடந்ததாக நாங்கள் கருதுகிறோம். 2018ஆம் ஆண்டு இதேபோல் ஒரு படுகொலை இங்கு அரங்கேறியது. அதற்கு தக்க நடவடிக்கை காவல்துறை எடுத்தும் இதுவரை நீதிமன்றத்தால் அவர்கள் தண்டிக்கப்படவில்லை. மென்மேலும் நடப்பதற்கு காரணம் நீதிமன்றத்தின் அலட்சியமே என்று நாங்கள் கருதுகிறோம். கிட்டத்தட்ட சுமார் 2010ஆம் ஆண்டு ஒரு திருமண நிகழ்வின் போதும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் இங்கு நாங்கள் தாக்கப்பட்டோம். மேலும் இதற்கு உரிய நடவடிக்கை அரசாங்கத்தால் எடுக்கப்பட வேண்டும். எங்களது போக்குவரத்திற்கான வசதிகள் இதுவரை செய்து தரப்படவில்லை. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு தனி சாலை வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆளும் அரசு இதுவரை செவி சாய்க்கவில்லை. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு மாற்று பாதை வழியை ஏற்படுத்தி தர வேண்டும். அது மட்டுமல்லாது எங்களுக்கு உரிய ரேஷன் பொருட்கள் வழங்குவதற்கு தனி ரேஷன் கடை ஒன்று வேண்டும். அதுவும் நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷமாக போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. குளம்பன் கோயில் வழியாக ஒரு சாலை கேட்டு 15 வருஷமாக நாங்கள் மனுக்களுக்கு எக்கச்சக்க மனுக்கள் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தனி சாலை இருந்தால் மட்டும்தான் எங்கள் மக்களுக்கும் எங்களுக்கும் எங்கள் படிக்கிற குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு. அது இல்லாமல் இந்த வழக்குல உரிய நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும். அங்கன்வாடி மையத்தில் எங்கள் சமூகம் சார்ந்த படித்த குழந்தைங்களை அதில் நியமிக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பிரபாகரன் என்ற பையனுக்கு அவர் டிப்ளமோ முடிச்சிருக்காரு. அவருக்கு உடனடியாக அரசு வேலையும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தேவையான நிதி உதவியும் அவருக்கு சுமார் 2 ஏக்கர் நிலத்தையும் வழங்க வேண்டும். இதற்கு SC/ST துறை சார்ந்த அதிகாரிகள் எங்களை வந்து இதுவரை சந்திக்கவில்லை. சம்பவம் நடந்து கரெக்டாக 2 நாள் ஆகுது. இது வரைக்கும் யாருமே எங்களை வந்து மீட் பண்ணலை. அதுக்கு தாசில்தார் வரைக்கும் வரலை. கேட்டால் அவங்க ஏதோ மீட்டிங்கில் இருக்காங்க வைக்காங்க, வரல. எஸ்பி மட்டும் வந்தாங்க. பிரேத பரிசோதனை முடிஞ்சது, உடலை வாங்கி நீங்கள் அடக்கம் பண்ணுங்க, உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்படும் வாய் வழியாக சொல்கிறாங்களே தவிர இது வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு எந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை. இது இரண்டாவது படுகொலை ஆயிடுச்சு. இன்னும் ஒரு படுகொலை நடந்தால் மட்டும்தான் இங்கே கலெக்டர்லேருந்து சப் கலெக்டர்லேருந்து தாசில்தார் வரைக்கும் வருவாங்களான்னு எங்களுக்கு தெரியலை. நாங்களும் இந்த ஜனநாயக நாட்டில் எங்களுக்கு உரிய உரிமைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தமிழக அரசு செவி சாய்த்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்றணும்.
இதுதான் நாங்கள் எங்கள் உள்ளிருப்பு போராட்டமாக தான் நடத்துகிறோம். நாங்கள் அரசாங்க பொருளை சேதப்படுத்தவோ அரசு அதிகாரிகளை அலட்சியப்படுத்தவோ நாங்கள் இது வரைக்கும் செய்யலை. இது மேலும் தொடருமானால் நாங்கள் மேற்கொண்டு சாலை மறியல் இல்லை, ஒட்டுமொத்தமாக தேர்தல் புறக்கணிப்பு வரைக்கும் நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் மக்களுக்கான விடியல் கண்டிப்பாக கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அரசாங்கத்தை நம்பி தான் இதையும் நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அரசு சம்பந்தப்பட்ட துறை அது அமைச்சர் வரல, இது வரைக்கும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சரும் வரல, லோக்கல் எம்எல்ஏ வரல, லோக்கல் எம்பி வரல, ஒரு தாசில்தார் வரைக்கும் கூட இன்னை வரைக்கும் வரல. 3 நாள் ஆகுது நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு தாசில்தார் கூட எங்களுக்கு வரல. இதுக்கு காரணம் என்ன? நாங்கள் எஸ்சி எஸ்டியில் இருக்கிறனால காரணமா என்றதை இந்த ஆள்ற அரசு தான் சொல்லணும். இது வரைக்கும் ஒரு மினிஸ்டர் கூட இது காலத்துக்கு போயிருக்கான்னு கூட எங்களுக்கு தெரியல. ஏன்னா மேல்மட்டத்தில் இருக்க எல்லா போஸ்டிங்லையுமே டிஎம்கே ஏடிஎம் எல்லாத்துலேயுமே அவங்க தான் இருக்காங்க. நாங்கள் வந்து வெறும் மனுஷனாக மட்டும் தான் இருக்கோம். ஜனநாயக நாட்டில் எங்களுக்கு உண்டான உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம். அதை இந்த அரசு செஞ்சு கொடுக்குமா கொடுக்காதுன்றதை அரசு தான் முடிவு பண்ணணும். அல்லனா எங்கள் போராட்டம் கண்டிப்பான முறையை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றுற வரைக்கும் எங்கள் போராட்டம் தொடரும்.
சரி.
நம்ம கையில எடுக்கணும்.
ஆமாம், அது கண்டிப்பாக நம்ம எடுத்து ஆகணும்.
பேர் சொல்லுங்க.
என்ன, என் பேர் ராஜீவ்காந்தி.
உங்கள் பேர் சொல்லி முடிங்க.
ஓகே.